அனைவருக்கும் வணக்கங்க. நான் Kavitha venugobal, கோவையிலிருந்து. உள்ளத்தில் கட்டிய கோயில் அப்படிங்கிற தலைப்பில் இன்னைக்கு பூசலார் நாயனாரை பற்றியும் அவருடைய பக்தியை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். கடவுள் நம்மக்கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. ஆடை, ஆபரணம், நகை, நட்டு, இப்படி பூஜை செய்ய அப்படி பூஜை பூஜை செய்ய அப்படின்னு சொல்லி இறைவன் நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கறதில்ல. நம்மளால் முடிஞ்ச இப்போ வாழைப்பழம், இலை, தழை, பூக்கள் அப்படின்னு எளிமையாக கிடைக்கிறத கொண்டு போய் நம்ம வழிபாடு செஞ்சாவே போதும் அப்படின்னு தான் இறைவன் நம்மக்கிட்ட நினைக்கிறாரு. அதுவும் முடியலையா, அதுவுமே வேண்டாம், உன்னோட மனசார நீ பூஜை செய்ய, அதுவே போதும் அப்படிங்கிறாரு இறைவன். ஆமாங்க, பூசலார் நாயனாருக்கு அவரோட ஊரில் எந்த சிவன் கோயிலுமே இல்லையேன்னு ஒரே கவலை. என்ன பண்ணாரு, அவருக்கு கோயில் கட்டணும், சிவனுக்கு கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசைப்பட்டார். ஆனால் அவர்கிட்ட பணமோ பொருளோ எதுவுமே இல்லை. என்ன பண்ணார், தினமும் வேலைக்கு போவார். போயிட்டு வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு உட்காந்து மனசுலேயே கோயில் கட்டுவார். ஒவ்வொரு செங்கல்லாக எடுத்து வச்சு எடுத்து வச்சு கோயில் கட்டுவார். இந்த இடத்துல மணிமண்டபம், இந்த இடத்துல கருவறை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே கோயில் கட்டுறாரு. ஒவ்வொரு செங்கல்லாக எடுத்து எடுத்து இந்த உயரத்துக்கு வந்துருச்சு, இந்த உயரத்துக்கு வந்துருச்சுன்னு மனசுக்குள்ளேயே உண்மையாக கோயில் கட்டுனா எப்படி கோயில் கட்ட முடியுமோ அப்படியே கோயில் கட்டிட்டு இருக்கிறாரு. அப்படி கட்டிட்டு இருக்கும்போது அந்த கோயிலுக்கு குடமுழுக்கு தேதியை ம மனசுக்குள்ளே நினச்சிட்றாரு. இந்த தேதியில் சிவபெருமானுக்கு நம்ம குடமுழுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே தேதியை நினச்சிட்றாரு. அதே தேதியில் பல்லவ மன்னனும் அந்த தேதியிலேயே அவர் கட்டிய கோயிலுக்கு குடமுழுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி இப்போ வச்சிருக்கிறாரு. அப்போது சிவபெருமான் பல்லவ மன்னனோட கனவுல போய், அன்னத்தன்னைக்கு நான் பூசலார் நாயனார் கட்டிய கோயிலுக்கு குடி போக போகிறேன், அதனால உன்னுடைய குடமுழுக்கு தேதியை வேற நாளைக்கு மாற்றி வச்சிரு அப்படின்னு சொல்லி யார் சொன்னாங்க, சிவபெருமானே போய் பல்லவ மன்னன் கனவுல சொல்லியிருக்கிறாரு. பல்லவ மன்னனுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம கட்டின கோயிலை விட்டுட்டு பூசலார் நாயனார் கட்டின கோயிலுக்கு போகிறேன்னு சொல்கிறாரே சிவபெருமான், அப்படின்னா அந்த கோயில் எவ்வளவு பெருசாக இருக்கும் அப்படின்னு பார்க்கறக்காக ஒரே ஆசை. அடுத்த நாள் தன்னோட படைகளோடு போய் பூசலார் நாயனார் எங்கே இருக்கிறாரு, அவர் கட்டின கோயில் எங்கே அப்படின்னு அந்த ஊரில் போய் கேட்குறாரு. அங்கே அப்படி யாருமே இங்கே கோயில் கட்டலீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பரவாயில்லைங்க, அந்த பூசலார் நாயனார் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லுங்கள், நாங்கள் அவரை போய் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட அவரை விசாரிச்சுட்டு பூசலார் நாயனார் கிட்ட போகிறாங்க. பூசலார் நாயனார் கிட்ட போனோடனே இந்த மாதிரி சிவபெருமான் வந்து நீங்கள் கட்டின கோயிலுக்கு குடி வர போகிறதாக சொன்னார், அதனால நீங்கள் கட்டின கோயில் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லி மன்னன் சொல்கிறாரு. ஏன் நானும் அதே தேதியில் குடமுழுக்கு வச்சுருக்கிறேன், ஆனால் உ நீங்கள் கட்டின கோயிலுக்கு குடி வர போகிறதாக சொல்லியிருக்கிறாரு சிவபெருமான்னு சொன்னோன்னே பூசலார் நாயனாருக்கு ஒரே ஆச்சரியம். நம்ம கட்டின கோயிலுக்கு வர்றேன்னு சொன்னாரா சிவபெருமான், மன்னன் கட்டின கோயிலையும் கூட விட்டுட்டு இங்கே வர்றேன்னு சொன்னாரான்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே உண்மையை சொல்கிறாரு, எனக்கு உண்மையாக கோயில் கட்டுறதுக்கு பணமோ பொருளோ எதுவுமே இல்லைங்க, அதனால என் மனசால கோயில் கட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பல்லவ மன்னன் அவரோட பக்தியை பார்த்து அவரோட காலிலேயே விழுந்து வணங்கினாராமா.
ஆமாங்க, இறைவன் பொண்ணு பொருள் இப்படி மாடி மாட மாளிகையை பெரிய கோபுரங்கள் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறாங்களான்னு பார்க்கலீங்க. உண்மையான அன்பில் யார் கோயில் கட்டியிருக்கிறாங்களோ அங்கே தான் முதல்ல வருவேன்னு வந்து நிற்கிறாரு. அப்படின்னா இறைவன் உண்மையான அன்புக்கு மட்டுமே அடிமையாகிறார். நன்றி, வணக்கங்க.